அடுத்து பொய்கை வயல் பெருங்குடி. அடுத்து ரெட்டவயல் அரசர்குளம்.
இப்போ ரெண்டு பேருக்கு யாரையா வாங்குறா?
அடுத்து சிறியமாடு வேலச்சம்மன் மாதிரி முத்துக்கடப்பு லிங்கேஷ்.
நீங்க வாங்கண்ணே வாங்கண்ணே.
அடுத்து வேலியங்குடி மணமேல்குடி உருத்தான உறவுகள்.
அண்ணா அப்படியே அண்ணா உள்ள வாண்ணே, அப்படியே சென்டருக்கு வந்துருங்க. ஒரே ஒரு அப்படியே இருங்க, அப்படியே இருங்க அண்ணா, அப்படியே ஒரு நிமிஷம் அண்ணா. இருண்ணே.
அவருக்கு ஒரு போட்டோ அவ்வளவுதான்.
அடுத்து ஓனாங்குடி கரையப்பட்டு திருவாரூர் எடுத்துங்க. அடுத்து அவனியாபுரம் எஸ்கேஆர். அடுத்து வடவயல். அடுத்து கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் மூக்குடி ராசு. கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். அடுத்து தேன் சீட்டு மாடு முதல் செட்டு வாங்க. திருப்புரணிக்காடு கொன்றைக்காடு இருக்கீங்களா? திருப்புரணிக்காடு கனியமுதன் கொன்றைக்காடு துண்டு மாலை கொடுக்கிறோம். அடுத்து கருப்பூர் தென்னங்குடி இருக்கீங்களா? வாங்க.
வாங்கண்ணே, யாரோ ஒரு ஆள் வாங்க. துண்டு மாலை தான் பரிசா பிறந்த கொடுக்க போறோம்.
அடுத்து பெருந்தாக்குடி கட்டுமுத்தையனார். திருப்பத்தூர் சீனாவன முருகன் சேர்வை இருக்கீங்களா? திருப்பத்தூர் பூக்கொள்ளை சாலிங்க விகேஆர் குரூப்ஸ் இருக்கீங்களா? ஒம்பன்.
நீங்க வாங்கிக்கங்க.
அடுத்து சேலம் சேட்டுங்கிற முருகேசன் வாங்க. அடுத்து ரெண்டாவது சுற்று தூராங்குடி பூந்தோட்டம். தூராங்குடி பூந்தோட்டம் வண்டி உரிமையாளர்கள் துண்டு மாலை கொடுக்கிறோம்.
Hello
Ramachandrapuram Vinayaka mutton stall.
Hello,
என்ன வாங்கலையா?
நான் ஃபோன் அடிக்கிறேன், பந்தயம் எடுத்துக்கிறேன், நான் முடியலை.
வாங்கிக்கிறியா? போ போ உள்ள போ. அந்த அண்ணன் வாங்கிட்டு போறாப்ல. விகேஆர் குரூப்ஸ் அந்த ஒயிட் ஷர்ட் போட்டிருந்தாப்ல இல்ல
Pirukkalikadu இருக்கீங்களா? பிருக்கலிக்காடு செந்தில். அடுத்து கூத்தாடி வயல்.
திருப்பத்தூருக்கா? எடுத்துங்க எடுத்துங்க. வாங்க வாங்க உள்ள வாங்க. ரெண்டு மாலை வாங்கிப்பா.
கூத்தாடி வயல்.
ஆமா ஆமா.
அடுத்து நடிகங்காடு பாலமுருகன் பாலையூர் மீனாட்சி நினைவாக வெள்ளநாட்டார். அடுத்து கே புதுப்பட்டி KKP Sambulingam இருக்கிறா? கே புதுப்பட்டி. இன்னும் துண்டு மாலை வாங்காத மாட்டி உரிமையாளர்கள் துண்டு மாலைகளை வாங்கி கட்டுங்கப்பா.
1 2 3 4 5 பேர் கொடுக்கணும். 5 3 6 பேர் கொடுக்கணும். 12 மாலை 12
திருப்பி
இருக்கு.
வாங்கப்பா வாங்கப்பா, மாட்டின் உரிமையாளர் நாங்க ரெடி ஆயிட்டோம். கவர் எல்லாம் ரெடியா இருக்கு.
யாருக்கியா? இன்னும் வாங்கல, வாங்கிக்க. ரைட்டு, அடுத்து வேற கூறாங்குடி வாங்க, உள்ள வாங்க. கூறாங்குடி எடுத்துக்கங்க. அடுத்து
துண்டு மாலை வாங்குறவங்க வாங்க. கரியங்காடு வாங்க, கே புதுப்பட்டி வாங்க, கொல்லன் வயல் கருப்பையா டீ ஸ்டால்.
ஆமா,
முன்னால விடுண்ணே, அங்க திக்க வைங்க தம்பி, அங்க திக்க வைங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. டேய், அது அவங்க இல்ல.
நில்லுங்க, யார் வாங்குறவங்க யாரு?
இங்க இருந்தா ஆமா
வாணே அண்ணே வாணே அண்ணே அண்ணா வந்து அண்ணா உள்ள போனேன். ஒரே ஒரு நிமிஷம் சும்மா தம்பியோட நில்லுங்க. அப்படியே வாங்கிக்கிறேன், தட்டை பிடிங்க அண்ணா, அப்படியே தட்டை பிடிங்க.
துண்டு மாலையினை இன்னும் வாங்காத மாட்டின் உரிமையாளர்கள்
வாங்கி போயிருச்சு, வாங்கி போயிருச்சு.
வந்து வாங்கி கட்டிக்கிறீங்க. கொல்லன் வயல் கருப்பையா டீ ஸ்டாலுக்கு யார் துண்டு மாலை வாங்குறா? கே புதுப்பட்டி KKP செம்புலிங்கத்துக்கு யார் துண்டு மாலை வாங்குறா வந்து வாங்கிக்கிறீங்க.
வாங்கிக்கிறீங்களா? 1 2 3 4 5. நான் ஒரு 2க்கு தான் கொடுக்கணும். 3 கொடுக்கணும். சாரி, 3 கொடுக்கணும். யாருக்கு வாங்குறியா? கேகேபி. வாங்க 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 வாங்க.
வாங்க, முதல்ல வாங்க. அப்படி கேமரா பாருங்க, கேமரா.
4 5 6 ஆயிடுச்சு.
இங்க பாரா ஜெய், இங்க பாரா ஜெய், இங்க பாரா.
2 கொடுக்கணும் தலைவரே.
பெருந்தாக்குடி யார் துண்டு மாலை வாங்குறா?
ஆமா, இன்னும் வாங்கலாமா? யாரும் வாங்கல, நீங்க வாங்கிக்கங்க. மணிக்கு வாங்கிக்கங்க. இன்னும் ரெண்டு மாலை வைங்கப்பா.
பெருந்தாக்குடி மாட்டின் உரிமையாளர் வந்து துண்டு மாலை வாங்கிக்கோங்க.
அவ்வளவுதான், அந்த ஒரு செட்டு மட்டும் தானே. ஒரு ஆளோட முடியும். பெரிய மாடு ரெடினா அடிச்சு விடுவோமே.
வச்சா போதும்.
வெங்கடனே, பெரிய மாடு கவரை அனுப்பி விடுங்க. அப்படியே செட்டா வச்சுக்கோங்க. நீங்க வாங்கி வைங்கப்பா. யார் வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். ஒரு பாடி
பெரிய மாட்டு கவர்களை கொண்டுகிட்டு வாங்க.
யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? காசு எல்லாத்தையும் போடு. காசு கொடுத்து எல்லாத்தையும்
பெரிய மாட்டு முதல் பரிசினை பெருமையோடு வழங்குகிற பாலக்குடிப்பட்டி காடுவெட்டியார் திரு எம் ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள் வாங்க.
அண்ணன் சொல்லிட்டு போயிட்டாளா? முதல் பரிசு. Right, okay.
அதனை பெருமையோடு பெறுவது அல்லாரை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் பரணி சேரியார் தையானா சித்தார்.
துர்ராசி தேவருக்கு வாங்கி போயிருச்சு. ஒருத்தனுக்கு தானே, ஒருத்தனுக்கு தானே. எத்தனை மூணாவது வாங்கிட்டு போயிட்டாப்ல. யாருன்னு ஆளை கேளுங்க.
அப்ப ஓனாங்குடி மாட்டுக்கு துண்டு மாலை வாங்கினது அண்ணன் சொல்லுங்க. அண்ணன் கேட்டு வந்திருக்கிறாங்க. துண்டு மாலை வாங்கினது சொல்லுங்க.
பாரு, கேளு. இல்லை நான் தர்றேன். நான் இப்பதான் கொடுத்து விட்டேன். இல்லைன்னா நான் தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் வாங்கினா அப்படின்னு கேளு. யார்? செந்திலுக்கு வாங்கிட்டு போயிட்டாப்பா. அந்த ஐயா டிஷர்ட் போட்டிருக்க ஐயா வாங்கிட்டு போயிட்டாரு. எத்தனை சிங்கிள் வாரிய அண்ணே? தட்டுல வைங்கப்பா, தட்டை வாங்குங்கப்பா.
தாம்பளத்தை கொடுத்து விடுங்க.
கோயில் தட்டு தானே? என்ன ஒண்ணு முத பரிசு வைங்க, 25,001. எங்க அண்ணன் வந்து நீங்களே வாங்குறீங்களா? எங்க சதீஷ் போயிட்டாரா? சரி சரி சரி, வாங்க.
முதல் பரிசினை பெருமையோடு பெறுவது மாங்குடி பிரகாஷ் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்.
வாரம் மட்டும் எடுத்து தட்டை வச்சுக்கோங்க. வெறும் தட்டா
அது வரட்டும் வரட்டும், ஒன்று ஒன்றா கொடுப்போம், ஒன்று ஒன்றா கொடுப்போம்.
கொஞ்சம் ஒய்டா இருந்தீங்கன்னா எல்லா கேமராவும் எடுக்கலாம்.
அண்ணே கொஞ்சம் அப்படியே தம்பி தம்பி நல்லா பின்னாடி தள்ளாப்புல, கொஞ்சம் நல்லா தள்ளாப்புல இல்லைங்க.
அதுல இருக்கிற ஃபர்ஸ்ட் இந்த பிரிச்சு அதுல இருக்க 3 இருக்கும், இதுல இருக்க 3 இருக்கும், இதை கொடுத்தாங்க.
ஆறு ஆறு இருக்குல்ல, ஆறு விளக்கு ஆறு இருக்குல்ல.
அதெல்லாம் இருக்கு.
இஷ்டப்பட்டானா ஆளுக்கு ஒண்ணா கொடுத்து விடுறது, இல்லைன்னா யாரு கோப்பை விழுகுதோ விழுகாத ஆளு குத்து விளக்கு கொடுத்துறது, அவ்வளவுதான். வாங்க வாங்க அண்ணே, அப்படியே தள்ளிக்க, கொஞ்சம் தள்ளிக்க, அவங்கள கவர் பண்ண விட.
அப்படி நல்லா பின்னால் வந்துருங்க அண்ணா, நல்லா பின்னால்
கொஞ்சம் பின்னாடி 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 போங்க நல்லா.
அண்ணா. நீங்கள் உள்ள அண்ணா, அண்ணா நீங்கள் உள்ள வந்துருங்க, சென்டருக்கு வந்துருங்க.
அப்படி வீடியோல எல்லாரும் கவர் ஆகிற மாதிரி. கொஞ்சம் அடிச்சு விடுங்க சார், விறுவிறுன்னு விறுவிறுன்னு அடிச்சு விடுங்க.
அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க, என்ன ஆன் பண்ண
ஆன் பண்ணவே இல்லையா?
அண்ணா. அப்படியே அண்ணா அப்படியே பிடிங்க அண்ணா, நேராக பாருங்க.
ஆ சொல்லுங்க. இந்த கோயிலில்
ஓகேண்ணே ஓகேண்ணே. யாரு
பரிசளிப்பு பரிசளிப்பு.
குத்து விளக்கு வழங்குகிற KVS Shanmuga Sundaram.
அவங்க வந்துட்டாங்களா?
ஆ
ஓகே தானே?
ஆமாம், இப்போ தான் முத மாட்டுக்கு முதல் ப்ரைஸ், ரெண்டாவது ப்ரைஸ்.
அடுத்து கோப்பை
ஐயா ஐயா ஐயா, இங்க நான் சொல்ல சொல்ல செய்யுங்க. கோப்பையை கொண்டாங்க. கொடுத்துட்டியா? கோப்பையும் குத்தோட கொடுத்தாச்சா?
சரி வாங்க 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 வாங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் தள்ளுங்க உள்ள. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தூக்குங்க உள்ள.
தூக்கி வைங்க, ஒண்ணு தூக்கி வைங்க, போட்டோ கூட வந்து
தூக்குங்க அப்படியே. இப்படி கொண்டாங்க, இப்படி கொண்டாங்க. தூக்குனேன் நீ தூக்குனேன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும் வைங்க, அது தெரியாது
அப்படி வைங்க. அப்படி வச்சு ரெண்டு பக்கம் சைடுல வாங்க. கொடுக்குறவங்க இந்த பக்கம் வாங்க, வாங்குறவங்க இந்த பக்கம் நில்லுங்க. கொடுக்கறது யாரு?
வெங்கடேஷ் நினைவாக.
இந்த தம்பி தானா?
அண்ணா. நல்லா பின்னால் வந்துருங்க அண்ணே.
இந்த பசங்க தானா? நம்ம தானா? சரி சரி சரி, அப்படி இல்லைங்க. அங்கே பாருங்கப்பா,
அண்ணா வாங்குறது யாருக்கு? ப்ரைஸ் பணம் கொடுத்து
அவங்க வாங்குறது இவங்க கொடுக்குறாங்க. ஓகே,
அவ்வளோதானே? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அவ்வளோதானே? அப்படியே இருங்க இருங்க.
நியூஸ் டைம்.
இப்போ கொஞ்சம் சீக்கிரம், மாடுகள்லாம் பட்னியா கிடக்கு பாவம்.
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அடுத்ததை எடுத்து போங்க.
எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க. அண்ணே எடுங்கண்ணே வெளியில.
இதை வச்சுட்டு அதை எடுத்துட்டு போங்க. அடுத்ததை எடுத்து போங்க. அதை நகர்த்திட்டு இருக்க வேணாம்.
எதை எடுத்துக்கல? எது தூக்கி விட்டு இதே தூக்கியா நீ வச்சதே தூக்கியா, அதான் ராசி. எது வச்சோமோ அதை தூக்கியா. நீ அதை பிடிச்சிக்கயா.
பார்த்து மேல பார்த்து
கீழே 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 போகணும்.
ஐயா ஏய் மேலே பார்த்து மேலே பார்த்து கொண்டு போ.
அடுத்த இரண்டாவது பரிசினை வழங்குகிற கத்தக்குறிச்சி எஸ் ராஜ்குமார் நம்புகுழி வல்லநாட்டார் வாங்க.
எங்க ராஜ்குமார் வந்திருக்கானா?
வாங்கலையாம்மா? கொடுத்து விட்டேன், யாரோ மாத்தி கொண்டு போயிட்டாங்க. வேலையாகவே வச்சிருக்காங்க. தாரேன் இருங்க. இதை பார்த்தீங்களாண்ணே, இதெல்லாம் நம்ம டிப் பண்ணி கொடுத்து விட்றேன்.
ஒரு செட்டு துண்டு மாலை கொடுத்து விடுங்க.
ஒரு செட்டு எடுத்துட்டு வாங்க பாங்க. இதுக்கு மேல இனிமே போட்டோ தான் எடுத்து வச்சுக்கணும். துண்டு மாலை கொடுக்கல. வாங்க, கொடுக்குற ஆள் வர்றாங்களா?
இல்ல பரவாயில்ல, கூட கூட
கொடுக்கலாமா? சரி கொடுங்க. கிராமத்துல இருந்து அண்ணா வாங்கண்ணே,
மாவூர் தேவதாரணி பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார்த் பரிசு வாங்க.
அண்ணா அப்படியே நேரம் வாங்க. கொஞ்சம் உள்ள வாங்க, நல்லா உள்ள
ஒரு குத்துவிளக்கு ஒரு சுழற் கோப்பை வரட்டும்.
வாங்க ஐயா, இப்ப வாங்க. இங்க கொண்டாண்ணே, இங்க கொண்டாண்ணே. சும்மா வா, நம்ம பிள்ளைதான்.
வாங்க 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 அப்படியே.
பிரச்சனை இல்ல.
இப்போ பாருண்ணே
ரைட், எடுத்துக்கோங்க.
அடுத்து மூன்றாவது பரிசு 15,001 பெருமையோடு வழங்குகிற சிங்கப்பூர் வாசமுள்ள உறவுகள் யோகா பிரதர்ஸ் நண்பர்கள் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது ஆட்டுக்குளம் VSR Babu Thevar Arasarkulam Sivanthi Amman வாங்க.
தம்பி.
அப்படியே
வாங்க உள்ள வாங்க. பரிசு கொடுக்குறவங்க வாங்குறவங்க. ஐயா கொஞ்சம் தள்ளிக்கிறேங்க.
அண்ணா அப்படியே ஒட்டி இல்லைண்ணே. அண்ணா ஒட்டி இல்லைங்க, நல்லா பாருண்ணே, நல்லா உள்ள சேர்ந்து வந்துருங்க பசங்களோட சேர்ந்து.
அண்ணா கொஞ்சம் சேர்ந்து அப்படி நில்லுங்க. சேர்ந்து அப்படி தம்பியில சேர்ந்து நில்லுங்க. எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு
இதை வச்சுக்கோங்க தம்பி.
கொண்டாங்க தம்பி.
அதெல்லாம் இல்ல, எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு.
அதுதானேயா கொடுத்துட்டுலாம் வாங்க முடியாது.
அண்ணா அப்படியே பாருண்ணே. நான் என்ன
குழப்பிடாம. அது வந்து நான் அண்ணன் சொல்றது வந்து நம்ம தேன் சீட்டை சொல்றாரு. அது தேன் சீட்டுக்கு
நான் தேர்ந்துட்டு எதை சொல்லிட்டு இருக்கேன்?
எடுத்துக்கங்க.
அந்த விளக்கு கோப்பை கவர் எடுத்துக்கிட்டு அப்படியே தட்டை தந்துருங்க. துண்டு மாலை அது ஒரு சாஸ்திரம்காக வச்சிருக்கு. தட்டை வாங்கிக்கங்க.
அடுத்து நான்காவது பரிசு 10,001 வழங்குகிற பாத்தம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஒய் வின்சென்ட் அவர்கள் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது கடையாத்துப்பட்டி சண்முகசாத்த ஐயனார் SS மணி, தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை.
இருக்கிற ஆளு சேர்ந்து வாங்க.
சாட்சி மட்டும் என்ன பண்ணுது? அப்படி வைங்க. கோப்பை நிமித்து வைங்க.
அண்ணா நேராக பாருண்ணே.
நீங்க கேமரா
அண்ணா நேராக பாருங்க.
கலக்கா குடிக்கு வாங்கிக்க. ஒரு ஒரு செட்டு துண்டு மாலை கொடுத்துருங்க பாருங்க.
அண்ணா அப்புறம் வாங்கிக்க வாங்க, நில்லுண்ணே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
எவ்வளவு நேரம்?
அண்ணா நீ உள்ள நில்லுண்ணே, கேப் இல்லாம
இந்தா கொடுக்க சொல்லிட்டேன்.
நீ வாடா முன்னாடி வாடா, கேப்ப மாடா அந்த கேப்ப.
கேப்பு வருது, அப்படியே நில்லுங்க.
எடுத்துக்கோங்க.
Okay okay.
ஆ right.
அடுத்த ஐந்தாவது பரிசு 7001 வழங்குகிற செந்தூர் முருகன் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தார்கள் வாங்க. பொய்யவையில் ஸ்ரீ முத்துக்கருப்பர் பெருங்குடி வேண்டியிருந்த சின்ன புள்ள நாச்சியார்.
அப்பா ஒரு சைடு துண்டு மாலை கொடுத்து விடுங்கப்பா. ஆ ரைட்டு. யார் வாங்கிட்டு போனா? வாங்கிட்டு போயிட்டா.
அப்பா எங்க துண்டு மாலை வாங்கிட்டு போனது பிறந்தா குடிக்கு மாப்பிள்ள, பிறந்தா குடிக்கு துண்டு மாலை
வேகத்துல போய்கிட்டு இருக்காங்க மேடைக்கு.
சரி, எடுத்துக்கிட்டு நீங்கள் உள்ளே போயிருங்க. எடுத்துக்கிட்டு போயிருங்க. ஒரு நிமிஷம் அண்ணன் வந்துடுறேன்.
போயிருச்சா?
அதை எடுத்துகிட்டு போயிருக்கேன். அண்ணன் போயிருக்கேன். போயிருங்க, உள்ளே போயிருங்க.
5 போயிருச்சு.
அண்ணா அப்படியே நில்லுங்க.
அடுத்து வந்தா தான் 6.
அண்ணா அப்படியே நில்லுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எடுத்துக்கோங்க.
குத்துவிளக்கு எடுத்துக்கோங்க.
போமா.
ஆ ரைட்டு.
ஆறாவது பரிசினை பெருமையோடு வழங்குகிற Kathalkurichi M Nachiyar group M Kanagaraj அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது அரசர்குளம் சிவந்தி அம்மன் தர்மசாஸ்திர ஐயனார் ரெட்டவயல் தங்கம் நினைவா நீலகண்டன்.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. எடுங்க எடுங்க.
அடுத்து கொடி பரிசு.